Praise Lord. நான் பாஸ்டர் ரோஷன் ஷான். உங்கள் எல்லோரையும் இந்த காணொலி வாயிலாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு முக்கியமான அறிவிப்பு. கடந்த 1.5 வருஷமா நாம சின்ன தொட்டிப்பாளையம் என்ற இடத்துல அந்த ஜெப மையத்துல நாம நம்முடைய அற்புத சுகமளிக்கும் உபவாச ஜெபம் செகண்ட் சாட்டர்டே ஒவ்வொரு மாதமும் நடத்தி வந்தோம். அந்த இடத்தை இந்த வருஷத்துல நமக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டாங்க.
ரெண்டாவது சனிக்கிழமை ஒவ்வொரு மாதமும் நமக்கு உபவாச ஜெபம் நம்முடைய ப்ரேயர் சென்டரில் நடக்கும் இல்லையா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முன்னாடியே வந்து நாங்கள் இந்த ப்ரேயர் சென்டரை க்ளீன் பண்ணுவது வழக்கம். க்ளீன் பண்ணி டாய்லெட் அது இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு போவோம். அப்படி இன்றைக்கி நான் வந்த இடத்துல ஒரு அதிர்ச்சியான காட்சிகளை பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. மனசு ரொம்ப வலிக்குது. அதை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். வந்து பார்த்தோன்னா the door is locked, lock ஆயிருந்துச்சு, இல்லை கீ. ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு இந்த விண்டோ திறந்துருந்துச்சு. விண்டோ திறந்து பார்த்தோம். விண்டோ திறந்து பார்த்தா உள்ள சில அதிர்ச்சியான காட்சிகளை பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அதை தான் நீங்களும் பார்க்குறீங்க. Look at this. இந்த இடத்த அவர் வேறு யாருக்கோ வாடகைக்கு கொடுத்துட்ருக்கார். இந்த காட்சியை பார்க்கும் பொழுது மிகுந்த வேதனையாக இருந்துச்சு. ஸோ எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இங்கே ஜெபம் பண்ணுற இந்த இடத்த யாரோ ஒருவருக்கு வாடகைக்கு கொடுத்துருக்கு. நான் ஊழியந்தான் செய்கிறேன், வேறு என்ன செய்கிறேன்? ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க, வரக்கூடிய பிள்ளைகளுக்கு தீர்க்க தரிசனத்தின் மூலமாக ஆசீர்வாதத்தை கொடுக்க, பெற்றுக் கொடுக்க தான் இந்த காரியத்தை செய்கிறோம். முன்னமே எனக்கு எச்சரித்து இந்த மாதிரி நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வேறு பார்த்துக்குங்க, நீங்கள் ஆயத்தம் பண்ணிக்கிங்கன்னு சொல்லியிருந்தா அதுக்கேற்ற மாதிரி வேறு எங்கேயாவது ஆயத்தம் பண்ணியிருக்கலாம். எங்கேயாவது ஒரு இடம் நமக்கு கிடைக்காமல் இருக்குமா? கடைசி நேரம், இந்த நேரத்தில் எங்களுக்கு சொல்லக்கூட இல்லை, நாங்கள் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு வரும்பொழுது இப்படி ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது மனசு மிகுந்த வேதனை அடையுது. ஒருவேளை இதை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். நமக்கான ஒரு நிரந்தர இடம் இல்லை. இந்த இடத்துல நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப வருஷமாக இங்கே நடத்த விடாமல் எனக்கு பண்ணிகிட்டே இருந்தாங்க. இடையில என்னை நடத்த விடாமல் பண்ணவங்களை ஆண்டவர் விளக்குனார். ஆண்டவர் நமக்குன்னு ஒரு இடத்த நிச்சயமாக கொடுப்பார்னு விசுவாசிக்கிறேன். என்னுடைய இந்த பாரத்தோடு நீங்கள் பகிர்ந்து கொண்ட இந்த செய்திகளை நினைத்து ஜெபம் பண்ணிக்கிங்க. நிச்சயமாக ஆண்டவர் நமக்குன்னு ஒரு இடத்த தருவார். ஒருவேளை இந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த காணொலி நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொடுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
நம்மளால எந்த லாபமும் இல்லாததுனால நம்மளை அந்த இடத்தை நமக்கு தருவதில்லை என்று முடிவு செஞ்சதுனால ஆண்டவர் இடத்துல நான் ஜெபித்தேன். ஆண்டவரே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே? மற்ற மண்டபங்கள்லாம் போனால் ரொம்ப வாடகை. குறிப்பிட்டு சொல்ல போனா கிறிஸ்தவன் ஊழியன் ஜெபத்திற்காகன்னு சொன்னோன்னே நிறைய இடத்துல நோ சொல்லிட்டாங்க ஓப்பனாவே. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாவது சனிக்கிழமை ஜெபம் இந்த பிப்ரவரியில தடைபடக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு இந்த 7 நாள் உபவாச ஜெபத்துல நானும் பங்கு பெற்றேன். அந்த பங்கு பெற்றதன் விளைவு அற்புதம். 6வது நாளாகிய இன்று அதிகாலை ஒரு அற்புதம் நடந்துச்சு. நான் இங்க அருகில் இருக்கிற ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போயிருந்தேன். அங்க மருந்து வாங்கிட்டு நான் வெளியில வரலான் இருக்கும் பொழுது சிலர் அங்க மேலே ஏறி போவது பார்த்தேன். இந்த சகோதரியின் இடத்துல கேட்டேன், ஏமா யார் இங்க மேலே போறாங்க, வேற மேலே ஏதாவது ரூம் இருக்கான்னு கேட்டேன். அதற்கு அந்த சகோதரி சொன்னாங்க, மேல ஒரு மண்டபம் இருக்குன்னு அப்படின்னாங்க. அங்க ப்ரேயர்லாம் நடத்த விடுவாங்களாமா அப்படின்னு கேட்டேன். தெரியலண்ணே, ஆனா கிறிஸ்தவங்க மேரேஜ் தான் அங்கே ஒன்று நடந்துச்சுண்ணே, நீங்க வேணா போய் கேட்டு பாருங்கண்ணேன்னு சொன்னாங்க. நான் மேலே போனால் யார் கூடயும் அந்த கேர்டேக்கர் பேசி கொண்டு இருந்தார். நான் அதை பார்த்தேன். அதனுடைய அவுட்லுக்கெல்லாம் பார்த்து உள்ள இருக்கிற ஆம்பியன்ஸ்லாம் பார்த்தோன்னா நிச்சயமா 30,000 ரூபாய் 35,000 ரூபாய் சொல்லுவாங்கன்னு தெரியும். ஏன்னா அந்த ஏரியால இருக்கிற அத்தனை மண்டபமும் அந்த விலையை தான் சொல்றாங்க ஒரு நாளைக்கு. என்னால் அஃபோர்டு பண்ண முடியாது, மண்டபத்துக்கே 35,000 ரூபாய் நான் எங்க போக முடியாதுன்னு சொல்லி சரி வந்துடலான்னு போது ஆவியானவர் பேசுறாரு, இல்லை நீ அங்க உட்காரு சேர்லன்னு. சரின்னு நான் அந்த சேர்ல உட்காந்துட்டேன். சேர்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பேசினவர்கள் வெளியே போயிட்டாங்க. அந்த சகோதரன் வந்தார். என்னன்னு கேட்டாங்க. நான் இந்த மாதிரி வாடகைக்கு எடுக்கணும்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னாரு, டே டைம்ல வந்துட்டு 25, ஆஃப்டர்நூன்ல இருந்து ஈவினிங்க்கு மேலே அப்படின்னா வந்துட்டு 30,000. எனக்கு மனமுடைஞ்சு போச்சு. அப்படியா பிரதர்னு, நீங்க யாருன்னாரு. நான் ஒரு ஊழியக்காரன், இந்த மண்டபத்தை நான் ஜெபத்துக்காக கேட்குறேன். நான் ஒரு இடத்துல ஜெபம் நடத்தினேன், அங்கே நடத்த முடியாம போயிடுச்சு, அதனால தான் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க இங்கே கீழே, அதனால தான் வந்தேன்னு. அவர் ஆண்டவரை குறித்து அவ்வளவு அன்பு, நான் ஆண்டவர் மேலே அவ்வளோ நேசம் இருக்கு, ஜீசஸ் மேலே எனக்கு அவ்வளோ அன்பு இருக்கு, நீங்க இங்கே ஜெபம் நடத்துறதுனால அற்புதம் செய்யறதுனால அந்த ஆசீர்வாதம் எனக்கு தான் சொன்னவர் அந்த இடத்தை நமக்கு ரொம்ப குறைந்த ஒரு வாடகையில கொடுத்தார். அந்த வாடகை சொல்லும் பொழுது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. 30,000 எங்க இருக்கு, இவர் சொன்ன வாடகை எங்க இருக்கு? ஆனாலும் நம்முடைய தேவன் தேவனுடைய பிள்ளைகளை திக்கற்றவர்களா விடுவதில்லை. இந்த மாதத்திலிருந்து பிப்ரவரி 14 சனிக்கிழமையிலிருந்து இந்த ஜெப மையத்துல தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜெப மையத்துல தான் நம்ம ஜெபத்தை நடத்தவிருக்கிறோம். அதனால தேவனுடைய பிள்ளைகள், எங்களுக்கு நடந்த இந்த அற்புதம் உங்களுக்கும் நடக்கும்ன்ற விசுவாசத்துல நீங்க எங்க இருந்தாலும் தொடர்ந்து ஜெபத்துல வந்து கலந்து கொள்ளுங்க. அந்த ஜெபத்தை தொடர்ந்து அதிகரிச்சு நடத்தலாம்னு நினைக்கிறோம். ஆனா அந்த காசு அதற்கு வாடகை கொடுக்கணும். ஒருவேளை அந்த வாடகையை நான் ஒரு காணிக்கையா ஏற்றுக்கொள்கிறேன்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. அது ஒரு மாத வாடகை எவ்வளவுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த வாடகையை நான் ஒரு காணிக்கையா இந்த ஊழியத்துக்கு கொடுக்குறேன்னாலும் நீங்க முன் வந்து கொடுக்கலாம். இந்த ஊழியத்துல உங்களுடைய பங்களிப்பு அதிகமாய் தேவை. நிச்சயமாய் தேவன் விழுந்து போக விடமாட்டார். இந்த ஊழியத்தையும் விட்டதில்லை, உங்களையும் விடமாட்டார். கனி கொடுக்கிற ஊழியத்துல வந்து இணைந்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையும் கனி கொடுப்பதாய் தேவன் மாற்றுவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையை ஒரு சாட்சியா உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இந்த மாதம் 14ஆம் தேதி ஜெபத்துக்கு முன்னாடியே நீங்க இந்த சாட்சியை கேட்கணும் என்பதற்காகத்தான் இந்த சாட்சியை நான் பகிர்ந்து கொள்றேன். இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல நடந்தது, தேவன் ஒரு தேவனுடைய ஊழியனையோ இல்ல தேவனுடைய பிள்ளையையோ திக்கற்றவர்களாய் தள்ளிவிட்டவர்களுக்கு முன்பதாக உயர்த்துவார் என்பதுதான் உண்மை என்ற சாட்சி விளங்கினது. உங்கள் வாழ்க்கையிலும் அது நடக்கும். நான் உங்களை இந்த மாதம் 14ஆம் தேதி நம்முடைய ப்ரேயர் சென்டர்ல காரமடையில சந்திக்கிறேன். God bless you. God bless you. நான் உங்கள் ஊழியன் Roshan Shan. God bless you.